சில நேரத்தில் சிலர் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்க, அவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு சின்ன சேஞ்ச் ஏற்படுங்க, இந்த இடத்துக்கு ஒரு நன்மை நடக்குங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாம் இந்த இடத்துக்கு போன பிறகு நிறைய சேஞ்சஸ் நடந்தது, நிறைய விஷயங்கள் நல்லது நடந்ததுன்னே நம்ம சொல்லணும். பட் எல்லா விஷயங்களும் நம்ம இங்கே சொல்ல முடியலனா கூட ஒன்று ரெண்டு நான் சொல்கிறேன். அதில் குறிப்பாக இந்த வீட்டுக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுத்துன்னு போன பிறகு அந்த வீட்டுக்கு என்ன நன்மை நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். அதில் ஒரு 13 வருஷமாக தண்ணி தேங்கி இருந்து ஓத இருந்த இடத்த நம்ம போன பிறகு ஃபஸ்ட்டு 2 ஆளை வச்சு டெம்பரவரியாக ஒரு கால்வாய் வெட்டி அந்த தண்ணி வந்து தேங்காத அளவுக்கு அந்த மரத்துக்கு வந்து நம்ம வந்து தண்ணி விடுற மாதிரியும் வீட்டுக்கு பில்டிங்க்கு வந்து ஒரு சின்ன பாதுகாப்பாக கொடுத்தோம், ஒரு டெம்பரரி சொல்யூஷன். அது போதாத ஒரு பர்மனெண்ட்டாக வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு பள்ளம் எடுத்து அதுக்கு வந்து உரை இறக்கி அதுக்காக பின்னால் இருந்து பைப் லைன்லாம் கரெக்டாக கனெக்ஷன் கொடுத்து கொண்டு வந்து விட்டோம்னா நம்ம இந்த இடத்துல மட்டும் தண்ணி தேங்கும். இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை லாரி வச்சு ஏதாச்சும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது இந்த பில்டிங்க்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா 10 வருஷம் 13 வருஷம் ஓல்டு பில்டிங், இவ்வளோ நாளாக தண்ணி தேங்கி இருந்து ஃபுல்லாக ஓதம் பிடிச்சிருக்குன்ட்டு ஹவுஸ் ஓனருக்கு நம்ம எடுத்து சொன்ன பிறகு அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு உடனே சரி அதை நீங்கள் பண்ணுங்கள், எங்களால் வர முடியலன்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து பக்கத்தில் இருந்து நம்ம வந்து அதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம். உண்மையாலுமே நாம் வந்த பிறகு இந்த 10-13 வருஷமாக அரெஸ்ட் ஆகாமல் இஷ்யூவாக இருந்த விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு அது சால்வ் ஆச்சுங்க. அது ஏதோ ஒரு வகையில் நம்ம மூலியமாக நடந்ததுன்றதை நம்ம வந்து ஒரு கிரெடிட் நம்ம எடுத்துக்கலான்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா டேங்க் வந்துட்டு வண்டல், அதாவது போர் தண்ணி நேராக போய் டேங்க்கில் ஊற்றும் போது அதுலேருந்து வர மண், வண்டல், அந்த சால்ட்டு படிகிறது இவ்வளோ இருந்ததை வந்து நம்ம அதையும் வந்து ஆள் வச்சு மறுபடியும் டேங்க்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி வெளியேற்றிட்டு அதையும் நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு நாள் 2 நாள் ஃபுல்லாக காய வச்சு, ஏன்னா பாக்டீரியா எதுவுமே இருக்கக்கூடாதுனால காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டேங்க்கு தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். ஸோ இவ்வளோ நாளுக்கு முன்னாடி எப்போ டேங்க் க்ளீன் நமக்கு தெரியாது. பட் நம்ம வந்த பிறகு இது ரெண்டாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ்னே நான் சொல்லுவேன். இந்த பில்டிங்காக மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம வீடு கொடுத்துன்னு வரோன்றதுனால முன்கூட்டியே வந்து 4 ஆளை கூட்டு வந்து அந்த வீடு ஃபுல்லாக கழுவி அதை வந்து நம்ம வந்து தொடச்சி ஒரு முறைக்கு 3 முறை கழுவி டெட்டால்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அதை தொடச்சி நம்ம வந்து அந்த வீட்டை ரொம்ப சுத்தமாக, ஏன்னா நம்ம கொடுத்துன்னு வரும்போது ஒரு பாசிட்டிவான வைப்போடு நம்ம வரணும். இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த வீட்டிலேருந்து எந்த நிலமையில நம்ம வந்து அந்த வீட்டுக்கு போனோம், எவ்வளோ கனவுகளோடு போனோம். கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி சென்னைக்கு வந்தோம். ஆனால் சென்னையில் கண்டினியூ பண்ண முடியாமல் அவ்வளோ மன உளைச்சல், அவ்வளோ வேதனை, அவ்வளோ பண விரயம், லாஸ் ஏற்பட்டு நம்ம ரொம்ப மன கஷ்டம் வந்துருச்சு. அதை தாண்டி நம்ம மறுபடியும் நம்ம லைஃப்பை வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம நம்ம மறுபடியும் சந்தோஷமாக நம்ம ஆரம்பிக்கணும், கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து வந்தோம். அதனால் வந்து இந்த வீட்டை வந்து சுத்தமாக கழுவி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கே வரத்துக்கு நாங்கள் ரெடியானோம். பட் ஆனால் அதிலிருந்து வரத்துக்கு நாங்கள் முன்னாடி நடந்த அந்த சம்பவத்திலேருந்து மீண்டு வரத்துக்கே ரொம்ப நாளாயிடுச்சு. எங்களால் வந்து என்ன சொல்கிறது, இதில் நம்ம பணம் லாஸ் கூட நம்ம வந்து ஏற்றுக்கலாங்க. ஆனால் அவங்க கொடுத்த அந்த மன உளைச்சல் இருக்குல்ல, அதுலேருந்து தான் அது வந்துட்டு நீங்கள் 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபே இல்லைன்னு சொல்கிறது, அதுக்கப்புறமா நம்மளை ஒரு ஒரு முறையும் நம்ம நைட்டு படுத்துட்டு இருந்தால் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து அவங்க யார் வருவாங்க பயத்திலேயே நம்ம அன்றைக்கி நைட்டு தூங்குறது, நம்மளை என்ன சொல்கிறது, இவ்வளோ அவமானப்படுத்துறது, வெளியில் நிற்க வச்சு நம்மளை வந்து கேவலப்படுத்துறது, இதெல்லாம் நடந்ததில்லை. அதுதான் எங்களால் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியல. அவ்வளோ சீக்கிரம் அதிலிருந்து நம்ம தாண்டி இன்னொரு இடத்துக்கு புதுசாக லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கே வர முடியல. ரொம்ப டைம் எடுத்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம உண்மையிலுமே வருத்தப்பட்டு தான் வந்தோம். பட் இந்த வீட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக மறக்கணும். அந்த விஷயங்களெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம லைஃப்பை வந்து புதுசாக லீட் பண்ணணும், மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம கனவுகளோடு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து பால் பொங்கணும். இதுக்கப்புறம் இது ஒரு இடத்துக்கு வந்த பிறகு நமக்கு சில சேஞ்சஸ்லாம் வரும்னு சொல்லுவீங்களா, நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அட்லீஸ்ட் இந்த இடத்துக்கு வந்த பிறகு, இந்த வீட்டுக்கு வந்த பிறகாவது நம்ம வந்து கண்டிப்பாக பேபி கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு நம்பிக்கை, கன்ஃபார்ம் ஆகிடுன்ற ஒரு நம்பிக்கை, அதுக்கான டாக்டர் பார்க்குறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரொம்ப ஆசையாக இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். அது நம்ம ஒரு அடுத்தடுத்து வரதில்லை. எந்த அளவுக்கு இந்த வீட்டில் நம்ம வந்து லைஃப்பை லீட் பண்ணுன்றதை நான் கண்டிப்பாக மறக்காமல் சொல்கிறேன். நம்ம சேனலோட நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பயணிக்கணும்னு சொல்லிட்டு அன்பாக கேட்டுக்கிறேன். Thank you.